வாலாஜாபேட்டை அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் பள்ளி கல்வித்துறையின் சார்பில் மாணவ மாணவிகளுக்கு விலையில்லா மிதிவண்டிகள் மற்றும் சீருடைகள் வழங்கப்பட்டன. மேலும் 10 மற்றும் 12ஆம் வகுப்பில் 100% தேர்ச்சி அளித்த ஆசிரியர்களுக்கு பாராட்டு சான்றிதழ் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் தமிழக கைத்தறி மற்றும் துணிநூல் துறை அமைச்சர் ஆர். காந்தி, மாவட்ட ஆட்சியர் சந்திரகலா ஆகியோர் பங்கேற்றிருந்தனர். இந்த நிலையில் 76 பள்ளிகளை சேர்ந்த 986 மாணவ மாணவிகளுக்கு 4,37,68,340 ரூபாய் மதிப்பிலான விலையில்லா மிதிவண்டிகள் வழங்கப்பட்டன. மேலும் 835 பள்ளிகளை சேர்ந்த 1 முதல் 8ஆம் வகுப்பு வரை உள்ள 57,536 மாணவ மாணவிகளுக்கு சீருடைகளும் வழங்கப்பட்டது. மாவட்டத்தில் 12ஆம் வகுப்பு மற்றும் 10ஆம் வகுப்பில் 100% தேர்ச்சி அளித்த தலைமை ஆசிரியர்களுக்கு பாராட்டு சான்றிதழ்கள் வழங்கப்பட்டது.
பலத்த கைத்தட்டல். மீண்டும் நம்முடைய கைத்தட்டல்களோடு இந்த நான்கு பள்ளி மாணவ